இன்றைய வேத வசனம், Today's Bible Verse. நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னோடே இருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். In English, God is with you in everything you do. Genesis chapter twenty one verse twenty two. இன்றைய பொன்மொழி, குவாலிட்டி இல்லை, பியூரிட்டி முக்கியம். அன்பான தேவ பிள்ளைகளே, பேரரசரின் அற்புத ஊழியங்கள் வழியாக வேத தியானத்தினை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக கர்த்தாதி கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். தேவனாகிய கர்த்தர் அந்நாட்களில் ஆபிரகாமுடன் இருந்தார். ஆபிரகாம் கையிட்டு செய்த எல்லா காரியங்களிலும் தேவகரம் அவரோடு இருந்து பல மடங்கு ஆசீர்வாதத்தினை அவர் பெற்றுக்கொண்டார். ஆபிரகாம் தேவ சத்தத்துக்கு செவி கொடுத்தார். ராஜாக்களுக்கும் மற்ற மனிதர்களுக்கும் எல்லார் முன்னிலைமையிலும் தேவன் அவர் கூடவே இருந்து அவரை உயர்த்தி வைத்திருந்தார். அதுபோலவே இன்றைய நாளிலும் தேவாதி தேவன் ராஜாத்தி ராஜா உங்களோடு இருக்கிறார். தேவ சித்தத்தின்படி நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் உங்கள் கரங்களை ஆசீர்வதித்து பன்மடங்கு உங்களை உயர்த்துகிறார். உங்களுக்கு தடைப்பட்டு கொண்டிருந்த எல்லா காரியங்களும் இன்று தேவன் உங்களோடு இருந்து அதை ஜெயமாக முடிக்கிறார். நீங்கள் செய்கிற எல்லா வேலைகளில் இருந்த தடைகளையும் நீக்கி, நீங்கள் வீடு கட்டுகிற காரியத்தில் எடுத்த முயற்சிகளில் இருந்த தடைகளையெல்லாம் நீக்கி, நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் இன்று வெற்றியாய் உங்களுக்கு முடித்து தருகிறார். தேவாதி தேவன் ராஜாதி ராஜா நீங்கள் முயற்சி எடுக்கிற எல்லா காரியங்களிலும் எந்த வேலையாக இருந்தாலும் இது தடைப்பட்டு விட்டது, இதை நான் எத்தனையோ முறை செய்தேன், ஆனாலும் ஒன்றும் நடக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டு தவித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நோக்கி கர்த்தராகிய தேவன் இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசுகிறார். நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் அவர் உங்களோடே இருக்கிறார். மற்றவர்கள் முன்பாக உங்களை உயர்த்தி வைக்கிறார். வாருங்கள், தேவ சமூகத்தில் செபிப்போம்.
அன்பின் பரமபிதாவே, ராஜாதி ராஜனே, பரிசுத்த ஆவியானவரே, அப்பா, இந்த வேத வாக்கியத்தினை தியானித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் என் தேவனாகிய கர்த்தர் அப்பா அவர்களுடைய வாழ்வில் இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி, அவர்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் இருந்த தடைகளையும் நீக்கி, எங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் கூடவே இருந்து யாவற்றிலும் ராஜா உம்முடைய கரம் ஆண்டவரே அவரை வழிநடத்தி ஜெயம் நீர் கொடுப்பதற்காக மற்றவர்கள் முன்பாக அவர்கள் ஒரு நாளும் வெட்கப்படாமல் கையின் பிரயாசங்களை நீர் ஆசீர்வதித்து பன்மடங்காய் நீர் அவர்களை உயர்த்தி வைக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அந்த பிள்ளைகள் அப்பா உமக்கென்று சாட்சியாய் வாழ, உமது சமூகத்தில் தேவன் எங்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார் என்று அப்பா பிள்ளைகள் சாட்சியாய் நிற்கும்படி நீர் செய்கிற உமது கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. உங்களுடைய தயவு கிருபை அப்பா உங்களுடைய ஆசீர்வாதம் என் தேவனே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருந்து அவர்களை கர்த்தாவே நீர் உயர்த்தி வைப்பதற்காக அவர்களினுடைய எல்லா வேலையிலும் என் தேவன் ஆண்டவரே நீர் கூட இருந்து அவர்களை கர்த்தாவே நீர் வழி நடத்த போவதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ராஜா உம்மையே உயர்த்தி அப்பா என் தேவன் என்னை தாழ்த்தி உமக்கு ஸ்துதிகன மகிமை யாவற்றையும் செலுத்தி இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.